வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் கிறிஸ்டியில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பேரிஜம் ஏரி அப்படின்றது வந்து எங்கே இருக்க அப்படிப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இன்றைக்கி உங்கள் கூட வந்து சுவாரஸ்யமாக பேச போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா வன பாதுகாப்பு பகுதியில் தான் இந்த பேரிஜம் ஏரி வந்து அமைந்திருக்கிறது. பேரிஜம் ஏரி வந்து புகழ்பெற்ற கொடைக்கானல் ஏரியில இருந்து தென்மேற்கே வந்து இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்கிறது. இது வந்து ஒரு இயற்கை நன்னீர் ஏரியாகத்தான் இருக்கிறது. அழகான காடுகளில் வந்து வழியாக சென்றால் வந்து இதை வந்து அடைந்திடலாம். ஆனால் வந்து பேரிஜம் ஏரிக்கு வந்து செல்லணும்னு சொன்னால் வன அமைதி சீட்டு வந்து அவசியம். அதை வந்து மாவட்ட வன அலுவலகத்தில் இருந்து எளிதாக பெற்றுக்கொண்டதுக்கு பிறகு வந்து நீங்கள் போய் பார்க்கலாம். கருவ மரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மற்றும் வந்து தேவாதாறு மரங்களால் வந்து சூழப்பட்டுள்ள இந்த அமைதியான காடு பார்த்தீங்கன்னா அற்புதமான ஏரி காட்சிகளுடன் வந்து உங்கள் விடுமுறையை வந்து கழிக்க வந்து அனைத்து தேவைகளையும் வந்து உள்ளடங்கின ஒரு இடம் அப்படின்னு கூட சொல்லலாம். பேரிஜம் ஏரி வந்து பழனி மலையில் உள்ள காமில்டன் கோட்டையின் பழைய இடத்துல வந்து அமைந்திருக்கிறது. மேல் அடுத்தது பார்த்திங்கன்னா மீன் பிடித்தல், பறவைகளை வந்து பார்ப்பது அல்லது வந்து ஏரியை வந்து சுற்றி உலா வருதல் போன்றவற்றில் வந்து நேரத்தை வந்து நீங்கள் செலவிடலாம். ஏரியின் படகு சவாரி செய்வது கூட தடை செய்யப்பட்டிருக்கிறது இப்போ. ஏனெனில் இயற்கையான நன்னீர் தரத்தையும் வந்து பாதுகாக்கவும் அருகில் உள்ள நகரமான பெரிய குளத்திற்கு வந்து இது முதன்மை நீராக ஆதாரமாகவும் பயன்படுத்தப்படுகிறதுன்றதால இந்த ஏரியின் ஒரு அணையினை பார்த்தீங்கன்னு சொன்னால் வடிகால் மூலம் வந்து உருவாகும் மெல்லிய நீரோடையால் வந்து ஒரு நுனிய வந்து நீர்நிலை வளர்ச்சி அடைந்திருக்கிறது. அதிர்ஷ்டம் இருந்தால் வந்து காட்டில் அல்லது ஏரியை சுற்றி காட்டெருமை, மான், பாம்புகள், யானைகள் மற்றும் குரங்குகளை வந்து நீங்கள் பார்க்கலாம். இந்த பகுதியை சுற்றி வந்து பல்வேறு வகையான காளான்கள் வந்து வளர்வதாக கூறப்படுகிறது. தீக்கோபுரம், ஏரி காட்சி வந்து அமைதியான பள்ளத்தாக்கு மற்றும் ஏரிக்கு அருகில் இருக்கும் மருந்து காடுகள் ஆகியவை வந்து அருகில் இருக்கக்கூடிய ஒரு ஈர்ப்புகளாகவும் இருக்கிறது என்று கூட சொல்லலாம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பேரிஜம் ஏரியை பற்றி நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.